பக்கத்தில் நிற்கிறவங்க வந்து கண்ணன் அங்கிள், பக்கத்தில் நிற்கிறது தீபா அக்கா, அப்போ கண்ணன் அங்கிளுடைய மனைவி.
தீபா.
இவங்க வந்து இப்போ கனடா நாட்டில் இருந்து இந்த வீடை வந்து கட்டி முடிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த வேலைகளை செய்யணுன்றே வந்திருக்காங்க. என்னென்னு சொன்னால் இவங்க வந்து இருபது வருடங்களுக்கு மேலாக கனடா நாட்டில் தொழில் புரிஞ்சு இருந்து கொண்டிருந்தவங்க. இதுவரை காலத்துங்கள்லையும் வராதவங்க இந்த வருடத்திற்குள்ள மூன்று தடவைகள் இப்போ நம்மளுடைய மட்டக்களப்புக்கு வந்திருக்காங்க. இப்போ மட்டக்களப்பில் தேற்றாத்தீவு பகுதியை சேர்ந்த அங்கே தான் இவங்களும் இதே ஊரை சேர்ந்தவங்க. அப்போ நேற்றைய தினம் அதுக்கு முந்தின நாள் எல்லாம் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடு வந்து நாங்கள் திறப்பு விழா செய்து வச்சுருந்தோம். இப்போ அதே மாதிரி இன்னும் ஒரு குடும்பங்களை இனம் கண்டு அங்களுடைய ஆதரவோடையும் அவரோட அனுசரணையோடையும் அடுத்த வீடை வந்து கட் கட்டுறதுக்கான கட்டுமான பணிகளுக்காக வந்து முதல் கட்டமாக இன்றைக்கு நாங்கள் இந்த அடிக்கல் நாட்டுற விழாவுக்கு வந்திருக்கின்றோம். இப்போ அந்த கல்லை வச்சுட்டு இந்த பயிரினுடைய அறுவடை காலம் முடிஞ்சதுக்கு பிறகு தான் இந்த வீடை வந்து கட்டுமான பணிகள் வந்து நடைபெறும். என்னென்னு சொன்னால் பயிரும் வந்து ஒரு உயிர் தான் ஏன்னா அங்கே அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி இந்த பயிரினுடைய அறுவடை காலம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த வீடை வந்து கட்டி வைக்க போகின்றோம்.
ம்ஹ்ம். ம்.
அடுத்தது கண்ணன் அங்கிள் வணக்கம், எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கிறோம்.
என்னென்னு சொன்னால் இந்த வீடை வந்து நீங்கள் கட்ட போகிறீங்க.
ஆ.
இப்போ நீங்கள் வந்து பல நாட்கள் பல வருடங்களாக உங்களோட சேவையை செய்துட்டு வர்றீங்க. இதை பற்றி சொல்லுங்கள். நம்ம முன்னாடி வீடியோவில் பேசி நிற்கிறோம், இருந்தும் உங்க உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
ஆ.
என்னடா இப்போ அந்த வீடியோலாம் வந்து நம்ம திடீர் திடீர்னு போயிட்டு அதை பேசுறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லாமல் போயிட்டுது. அதை பற்றி சும்மா நம்மள பேசுங்களேன்.
இல்ல என்ன எங்க தேவை இருக்குதோ அதை செய்யணுமென்ற ஒரு விருப்பம்.
ம்
அதுக்குரிய வசதி வாய்ப்பு எங்கள்ட்ட இருக்கிறதால, அந்த தகுதிக்கு ஏற்ற மாரி நாங்க செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ அடுத்தது இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த குறிப்பிட்ட பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் செய்கிறீங்க.
ம்.
உதாரணத்துக்கு இந்த வீ கட்டுமான பணிகள் வந்து இப்போ கட்டி முடித்த வீடுகள்லாம் பார்க்கும்போது நம்மளும் வந்து அதே மாதிரி சில சில சேவைகளை செய்யறதால அதனுடைய பட்ஜெட் என்னால் வந்து ஒரு அன்னளவாக கணிக்க முடியுது.
ம்ஹ்ம். ஆ.
ஒரு ஒன் மில்லியன் பெறுமதியான வீடு.
ம்ஹ்ம். ஆமா.
இப்போ நீங்கள் வந்து இப்போ தொடர்ச்சியாக வந்து உங்களுடைய சொந்த பணத்தில் வந்து செய்து கொண்டிருக்கீங்க அங்கிள்.
ஆமாம்.
வேண்டா இன்னும் ஒரு நபர்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்கல.
ஆ.
இப்போ நிறைய அறக்கட்டளை வந்து பார்த்துட்டிங்கன்னா வேற ஒரு நபர்கிட்டையும் வந்து இருந்து உதவிகள் கிடைச்சா அதை வச்சு செய்வாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் தனியே எஸ்கியூஎம் என்கின்ற அந்த ஃபவுண்டேஷன் அறக்கட்டளையோட செய்கிறீங்க.
ஆமா.
முதல்ல அந்த எஸ்கியூஎம் என்கின்றதுக்கான அந்த வரவிலங்கணத்தை சொல்லுங்களேன் கொஞ்சம்.
அது என்ன கம்பெனி பேர்.
கம்பெனி இல்லை, எஸ் வந்து ஏதோ ஒன்று
<laughs> யா சூப்பர் குவாலிட்டி மெயின்டெயின் அது என்ன கம்பெனி.
ஆ
அதில் அறக்கட்டளை அதே பேர்லேயே நாங்கள் அந்த அறக்கட்டளையும் வச்சிருக்கோம்.
ஆ பதிவு செய்து மெயின்டைன் பண்ணி வரீங்க.
ஆ யா.
இப்போ இன்னொன்று என்னென்னு சொன்னால் இப்போ எப்படி கேட்கணுன்னு நீங்கள் நினச்சிக்கொள்ளாங்க. இப்போ இப்போ இருந்து உங்கள்கிட்ட வந்து இப்போ நிறைய சொத்து பத்துக்கள் இருந்தாலும் வசதி வாய்ப்பு இருந்தாலும் இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ பத்து லட்சம் ரூபா ஒரு ஒரு மில்லியன் பெறுமதியான வீடை வந்து நம்ம கட்டுறோம்.
ஆ. ஆ. ஆமாம்.
இப்போ அஞ்சு லட்சம் ரூபாய்க்கும் ஆறு லட்சம் ரூபாய்க்கும் நம்ம கட்டலாம்.
ஆமாம்.
உதாரணத்துக்கு வீடே இல்லாதவங்களுக்கு ஒரு ரூ ஒரு அளவான ஒரு ரூம் நம்ம கட்டி கொடுத்தாலோ இல்லை இரண்டு அறை கட்டி கொடுத்தாலோ அவங்களுக்கு அது போதுமான அளவு இருக்கும்.
ம்ஹ்ம். ஆ.
அப்போ அப்படி நம்ம க கட்டி கொடுக்க போகும்போது அங்கில் இப்போ இன்னும் ஒரு குடும்பத்திற்கும் நம்ம செய்யலாம்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து பத்து லட்சம் ரூபா தானா இப்போ நீங்கள் வந்து குறிப்பிட்டு வச்சிருக்கீங்க இல்லை எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, நீங்கள் இப்படித்தானே. அதை விட சின்ன நாயும் கட்டி கொடுக்கலாம்.
ஆ.
நான் கூடுதலாக ஜீவன் என்ன சொல்லுதோ அதை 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 படி போகிற ஜீவனோட ஜீவ உற்று மாடல் மாற்றி கொண்டே இருப்பார்.
ஆ.
இப்போ என்னதான் என்றாலும் ஒரு பட்ஜெட் ஒன்று இருக்குது தானே, அதுக்கு குறைய பெருசாக போகலான்னு நான் நினைக்கிறேன்.
ஓ. ஓ, இல்லை என்னடா அதுக்கு கூட போவே இல்லை
எங்களுக்கு அது ஆ ம்
அது குறையன்றது
அங்கிள்.
ஆ
ஓ, இப்போ என்னென்னு சொன்னால் நான் சொல்ல வரேன் என்னென்னு சொன்னால், இப்போ உண்மையிலே தான் ஜீவனை நான் பார்த்து கொண்டிருப்பார்.
ஆ ஆ
என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் இப்போ சொல்ல வரேன் என்னென்னு சொன்னால், இப்போ பத்து லட்சம் ரூபாய்க்கு நம்ம செய்கிறத ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஆறு லட்சம் ரூபாய் செய்தோம்னா இன்னும் ஒன்று செய்யலாமே ஓ என்றதை நான் சொல்ல வரேன்.
ஆ செய்யலாம். அது அதான் அதான் இப்போ அது அது செய்யலாம்.
அதான். ஓ.
அப்படி இருந்தால் சொல்லுங்க, செய்வோம்.
இல்ல
அப்படி
ஆ ஆ
இல்ல அதுன்ற ஒரு ஆப்ஷன். நான் அதை அந்த ஆப்ஷனை
ஓ
இல்லை
இவருக்கு வச்சேன் நான்.
அ, ஓ ஓ என்ன என்ன
இல்லை அப்படி இருந்தால் அப்படி
என்னண்டா
காரணம்டா எனக்கு
இருந்தால் சொல்லுங்க.
ஒன்றுமே இல்லாம
ம்.
ஏன்னா ஏன்னு சொன்னால் எங்களுக்கு அது விருப்பம் தான், அப்படி செய்கிறது.
இருக்கிறவங்களுக்கு
ஆ.
நிறைய பேர் செய்யணும்னு விருப்பம் தான்.
ஆ.
அந்த இது ஒன்று வச்சேன் நான். என்னன்னா ஒன்றுமே இல்லாம இருக்கிறவங்களுக்கு அது பெருசா இருக்கும்.
ஆ. ஓ.
மற்றது ஒரு ஆள் அந்த பலன் அடைகிறத ரெண்டு ஆள் அடையும் என்று சொல்லி அந்த ஒரு ஆப்ஷன்
ஓ, ரெண்டு ஆள் அடையும்.
இப்போ அந்த வகையில்
நான் வச்சேன் நான்.
ஓ, இப்போ
நான் இவ்வளோ சொல்ல போனால்
இல்லை, நீங்கள் சொல்கிறது சரி. ஆனால் அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தால் அதை செய்யலாம்.
ம் என்ன என்னண்டா அங்கே என்னண்டா நான் இதை சொல்ல வந்த இது வந்து நான் இப்போ ஒரு ஒரு டைம் வந்து நாங்கள் இதை வந்து எப்படி சொல்கிறேன், ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சோ இல்லை இதை வந்து சில நேரம் உங்களுக்கு நான் பே- பேசும்போது பயந்து தான் பேசுகிறேன்.
நீங்கள் ஜீவனாடேன்னு சொல்லுங்க. ம் ஆ
என்னென்னு சொன்னால், இல்லை நீங்கள் வந்து இப்போ பத்து லட்சம் ரூபாய் செய்கிறீங்க, ஏன் நான்
இல்ல இல்ல
ஆ இல்லை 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 இல்லை
குறைச்சி கொடுக்க வரும்போது நீங்கள் யோசிக்கலாம் சில நேரம், ஏன் எங்களால் செய்ய முடியும் நாங்கள் செய்வோம் அப்படின்ற சி-
அப்படி இல்லை. அது நீங்க நீங்க வைக்கிற ஆப்ஷன் என்னன்னு சொன்னா ஒரு ஆள் பலன் அடைகிறத ரெண்டு ஆள் அடையட்டும்.
ஆ. ஓ, அடையல அதான்.
அதே இது நான் இவர்கிட்ட கேட்டும் இருக்கிறேன்.
ஆ. ஆ.
அவ இவர் வந்து என்னன்னு சொன்னா அவங்கள அப்படியே செய்யறாங்க, அப்படியே செய்துட்டு போவோம்ண்டு. ஏன்னா அப்படிதான் நீங்க
ஆ.
இல்லை, அப்படித்தான் நாங்கள் தனியாக செய்ய பார்த்தா அதை விட கூட முடிஞ்சிருக்கு.
ஆ, அதை விட கூட முடியாது. இல்லை உண்மையிலே இப்போ என்னன்னா அந்த ஜீவ அன்பின் கரத்தின் ஊடாக.
இப்போ அப்போ அவர் எனக்கு அதை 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 சரியான பட்ஜெட்டுக்குள்ளே செய்யக்குள்ளே எனக்கு அது ஈஸியாக இருக்கு.
ஆ.
அதை தாண்டி நான் குறைச்சி இது
அவரையும் கொஞ்சம் குழப்பிட்டு
ஆ.
செய்யணும்னு நினைக்கல.
அவர் அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சிருக்கார், அதுக்குள்ள போயிட்டு நம்ம குழப்பம் விட அப்புறம்
ஆ.
இப்போ இதே விட நான் இன்னொரு ஆள் நானாகவே கட்டுறதுனால கூட தான் எனக்கு முடியும்.
திரும்ப செஞ்சுக்கலாம்.
ஆ, அது சரி, அது சரி. உண்மையிலே இந்த ஜீவ ஊற்று அன்பின் ஸ்தாப
ஆ ஆனால் இப்போ உங்களுக்கு அப்படி ஒரு ரூமோட கட்டுறதுக்கு இருக்குது, கட்டாயம் தேவையானாங்கன்னா சொல்லுங்கள், நம்ம அதையும் செய்வோம்.
ம்.
சில விலையில ஒரு கட்டி போட்டு எல்லாம்
ஆ ஆ
இல்ல, உண்மையா உண்மையா அங்கே என்னன்னு சொன்னா நம்ம நே- நேரடியா நீங்க இப்ப இப்ப என்ன நான் இப்ப உங்களை வந்து உங்களை வந்து எனக்கு தெரியாம இருந்தது.
ஆ
ஆனா ஜெஜீவன் அண்ணா சொன்னது, உங்களோட வீடியோ தொடர்ந்து பாக்குற ஒரு அண்ணா அங்க கனடா இருந்து வாரார், உங்களோட பேசுவார், சந்திப்பார்.
ஆ ஆ
அஹ் அந்த அண்ணா தான் எனக்கு கூட உங்களோட நம்பர் தந்தவர் தம்பின்னு சொல்லி தான் ஆரம்பத்துல வந்து ஜெஜீவன் அண்ணா என்னோட பேசினவர்.
ஆ அது நான் ஆமாம். ம் அது என்னென்னு சொன்னால் நான் ஃபோர்வர்ட் பண்ணி விட்டேன்.
அப்ப நீங்க பார்த்துருப்பீங்க அங்கே நம்முடைய சேனல்ல.
எங்களை இந்த வருஷத்து பட்ஜெட் எங்களுக்கு முடிஞ்சுது.
ஆ.
அப்போ அந்த ஆளுக்கு கட்டாயம் தேவை மாதிரி இருந்துச்சு. அப்போ அதுதான் நான் அவங்கள எல்லாம் வேறு யாரும் இப்போ ஜீவனுக்கு கன வேறு தெரியும்.
ஆ, அப்படி.
அப்போ நான் சொன்னேன் ஓகே வேறு யாரும் செய்ய போகிறாங்கண்டா சரி.
ஆ. ஆ, இப்ப அதான் அதான் என்னன்னு சொன்னாங்க. இப்போ நீங்க நம்மளோட வீடியோ பார்த்துருப்பீங்க தொடர்ந்து குடில் வீட்டுல மரத்துக்கு கீழே அந்த நுழம்பு எல்லாம் பிரிச்சுட்டு மண்ணுல படுப்பாங்க.
ஆ ஆ ம் ம்
இப்ப அப்படியான வீட்டு எல்லாம் வந்து
அவளுக்கு ஒரு ஹோல் இருந்தாலே போதும்.
ம் ஆமாம்.
ஒரு ரூம் இருந்தாலே போதுமன்ற மாதிரி தான் எந்த மண் இல்லை.
ம்
ம் ம் ம் ம் ஆ ஆ
இப்போ ஒவ்வொரு ஆட்களுக்கு ஒவ்வொரு ஒரு விருப்பம், ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்கலாம். அதனால நான் தாங்கி தாங்கி இதை வந்து கேட்டதை விட
நல்ல கேள்வி அது.
ஆ.
ஆ.
ம்.
அதோட மேலே இப்படி ஒரு சேவை செய்கிறது மிச்சம் எனக்கு என்ன வார்த்தையிலாலே சொல்ல வரல அங்கிள். அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. அதோட ஜெஜீவன் அண்ணா பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்து ஜீவ ஊற்று அன்பின் கரம் என்கின்ற அறக்கட்டளையூடாக அவர் வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்கள்லையும் ஆள் வச்சிருக்கார்.
ஆ. ஆ.
இல்லை இப்போ எங்க ஒரு மூலை.